இங்க பாருங்க, ஆராதனா குட்டிக்கு பூ வச்சாச்சு.
அழகாயிட்டாங்க.
அழகிக்கு சூப்பரா இருக்குதுல்லம்மா. பூ வச்சோடனே அழகாயிட்டாங்க, எக்ஸ்ட்ரா அழகாயிட்டாங்க.
அதான் நானும் பூ வச்சேனா, அதுக்கு நீங்க முதல்ல பூ வச்சுட்டீங்களா? வச்சதுக்கு அப்புறம் அது சொல்லிக்குது ஆராதனாவே, எனக்கு தான் அழகா இருக்குது.
முதல்ல அழகு, பூ வச்சோன்னே எக்ஸ்ட்ரா அழகாயிட்டுமா.
எக்ஸ்ட்ரா அழகு. ஆமா.
சூப்பர்மா. முதல்ல பூ வைக்கக்கூடாதுங்க, வளையல் போடக்கூடாதுங்க.
குடுமி ஓடக்கூடாதுங்க.
இப்ப பரவாயில்ல, குடுமியே ஓடக்கூடாது.
இப்ப அவங்களே தலை சீவிக்கிறாங்க கண்ணாடி எடுத்து எடுத்து. ஆமா,
இப்படி போட்டது பிடிச்சிருக்குதாமா. முன்னாடி போட்டாதான் நல்லா இல்லையாமா?
முன்னாடி தான் அது ரெட்டை குத்தலாட்டக்குதுலங்க, அதனால பின்னாடி தள்ளி போட்டா அது புடிச்சிருச்சு.
நல்லா இருக்குதாமா. ஏமா
இவர் ஒருத்தர் பாருங்க,
தூங்குற மாதிரி ஆக்டிங் போட்டாரு. பாவம், கீழே எடுத்து படுக்க வைக்கல, ஃப்ரீயா தூங்கிட்டுன்னு வந்தோடனே எந்திரிச்சிட்டாரு. காலை பார்த்தீங்களா?
மடியில எடுத்துட்டு தான் இன்னொரு அரை மணி நேரம் சேர்த்து தூங்கிருப்பேன்.
காலை பார்த்தீங்களா? அந்த காலை, சின்ன காலை சாருக்கு.
நாங்க தூக்க கலக்கத்துல இருக்கிறோம்.
நல்ல வேளை சாப்பிடாம தூங்கிட்டு இருந்துச்சு.
என்னமா
போய் இனி சாப்பிட்டு பிரச்சனையே இல்லையே, நாங்கள் போய் அழுதுகிட்டே இருக்கு கோயில்.
சாப்பிட வச்சு எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஓகே, போயிட்டு பார்க்கலாம்.
அங்க போயிட்டு பாக்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொடிவேரி வந்தடைந்து விட்டோம்.
ஆமா.
கொடிவேரி சென்ற பின் பண்ணாரியம்மன் டெம்பிளுக்கு போவதாக முடிவு செய்துள்ளோம். செய்தி வாசிக்கிற மாதிரி வாசிச்சுட்டு இருக்கிறேன் நான்.
இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறீங்களா?
நானும் இன்னும் கொஞ்ச நேரம் ஆகுது முடிக்கிறதுக்கு. ரோட்டு மேலேயே கடைகள் இருக்கிறது.
இப்ப இறங்கல, இப்ப இறங்கல.
கொடிவேரிக்கு வந்தவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. இந்த மாதிரி கடையை வேணுங்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா தொப்பி இந்த மாதிரிலாம் இருக்குது, ஹோட்டலும் இருக்குது.
எவ்வளவு பெரிய ஐஸ்கிரீம் போய் தூக்கிட்டு வந்துடலாமா?
அப்புறமா பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. மீன் குழம்பு, வறுவல் எல்லாம் 4-5 வகையான மீன் நிறைய வச்சுருப்பாங்க.
ஆமாங்க.
சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஹோட்டலு, பேக்கரி எல்லாம் இருக்குது.
இங்க பாருங்க, பிஸ்கட் கொண்டு காயத்ரி.
இங்கே தமிழ் படமெல்லாம் நிறையா நடிச்சிருக்கிறாங்க. ஒரு பிரபு படம் இருக்கும்ல ஒன்று, பிரபு படம் தான் அது. ஆமாம், குஷ்பு பிரபு தானே. இந்த அது மேலெல்லாம் நின்று ஆடுவாங்க அந்த கட்டடத்துக்கிட்ட. தண்ணி நிறைய போகுது.
மனுஷர் போய் அழகா இருக்குது. Wow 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 wow. பரிசல்ல போறாங்க.
பாருங்க, சவுண்டே பயங்கரமா இருக்குது. வாவ்! இந்த இங்கதான் அந்த குஷ்பு மேம் டான்ஸ் ஆடிருப்பாங்க ஒரு பாட்டு. பிளேஸ் தண்ணி பாருவாங்க எப்படி போகுதுன்னு ஆதிரன். படகெல்லாம் இருக்குது. இப்போ ரீசெண்டாக இந்த லீவ்ல நிறைய யூடியூபர்ஸ் வந்து இங்கே வீடியோ போட்டிருந்தாங்க. ஏன் காயத்ரி, நம்ம தான் வரவே இல்லை.
ஆமா, அதே நியூஸ் பேப்பர்லயே வந்துச்சு, கொடிவேரியில் குவிந்த மக்கள் 17,000 பேர் அப்படின்னு.
இங்கே வேறு ஸ்கூல் டேஸுங்கனால இங்கே ஆட்கள் இல்லை, இல்லைன்னா வேற லெவலில் இருக்கும். இங்கே இடமே இருக்காது. அங்கே பாருங்க, அங்கேயும் இந்த கடைகளெல்லாம் மூடிட்டாங்க, கூட்டம் இல்லைங்க.
சுகாசுக்கு வேற அங்க போகணும் போகணும்னு அழுதுட்டு இருக்கிற. அப்படி
அங்கே பாறையெல்லாம் ரொம்ப வழுக்குன்னு தெரியுமா, பார்த்து தான் நிற்கணுங்க.
தண்ணி போய் போய் அங்கெல்லாம் எப்படி கருப்பா போகுது.
அது அப்படியே கல் மேலே விழுகிற மாதிரி விழுகு.
பண்ற சேட்டை பார்த்தீங்களா? ஒரு ஆள் கெட்டியுமே பிடிச்சிட்டு இருக்கணும்.
சந்தில புந்துல எல்லாம் பூந்து பாக்குறாரு.
அம்மா, அது நீ போற கலவை இருக்குது சந்து. எப்பா சாமி.
வாங்க, ஓடிடலாம். அண்ணா புடிங்க, நம்மள வந்துடலாம்.
சுகா சார் வந்தோடனே இங்கே போகணும் போகணும் ஒரே அழுகை.
சரி, வரும்போது போலவா? கோயிலுக்கு போயிட்டு வரும்போது போலாம். இங்கேயும் இவ்வளோ நேரம் ஆகி போச்சு.
நம்ம குளிக்க கூடாது. கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி குளிக்க கூடாது, போனதுக்கு அப்புறம் குளிக்க கூடாது. இப்போ குளிச்சா அதெல்லாம் வாசம் அடிக்கு தண்ணி. இங்கிருந்து பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குது. அந்த ஆற்று தண்ணி மேலாம் சுத்தமாக இருக்காது. அங்கே வேறு கலங்களாக இருக்குது. விளையாட்டு பண்ணிட்டு இருக்காரு. இதுக்குன்னே ஒரு நாள் வரலாம் தனியா. ஏன் காயத்ரி?
ஆமா, அதுக்குன்னே ஒரு நாள் தனியா வரோம்.
ஆத்துல அவ்வளோ நாள் குளிச்சு இல்லை, சும்மா நடிக்காத நீ. சரி வாங்க போலாம், பசிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கொடிவேரி அணை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. தண்ணி நிறைய போகுது. சரி வாங்க கிளம்பலாம்.